வணக்கம் மகளே. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே கஞ்சா போதையில் இருந்த நான்கு பேர் கொண்ட கும்பலால் இளம்பெண் ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் முக்கிய குற்றவாளியான பெண்ணின் காதலனான கவிதாசன் போலீசாரிடமிருந்து தப்ப முயன்றபோது அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டதாக போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நான்கு பேரையுமே உடனே தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இல்லை அவங்களுக்கு வேறு மாதிரி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகே பாப்பநாடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் வசித்து வரும் இளம்பெண் ஒருவர் சென்னையில் பணியாற்றி வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு விடுமுறை காரணமாக அந்த பெண் சொந்த ஊருக்கு வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை அந்த இளம்பெண் கடைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவரை வழிமறித்த தெற்கு கோட்டை பகுதியை சேர்ந்த அந்த இளம்பெண்ணின் காதலனான கவிதாசன் அவரை மக்கள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதியில் இருக்கும் கீற்றுக்கோட்டைக்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அங்கு சென்ற அந்த இளம் பெண்ணுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், இவர்கள் இருவரும் அங்கு செல்வதற்கு முன்பாகவே கவிதாசனுடைய நண்பர்கள் அங்கு இருந்தார்கள். அதில் ஒரு பதினேழு வயது சிறுவனும் இருக்கிறார். இவர்கள் மூவரும் அங்கு இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் தனக்கு ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது உணர்ந்து உடனடியாக அங்கிருந்து கிளம்ப முயன்றிருக்கிறார். அப்போது கவிதாசனின் நண்பர் ஒருவர் கத்தியை காட்டி அந்த பெண்ணை மிரட்டியிருக்கிறார். இன்னொருவர் அங்கு கிடந்த பீர் பாட்டிலை எடுத்து உடைத்து இங்கேந்து வெளியே சென்றால் உன்னை குத்தி இங்கே கொன்று விடுவோம் எனவும் மிரட்டியிருக்கிறார். இன்னொருவர் அங்கு நடப்பதையெல்லாம் தன்னுடைய மொபைல் போனில் தன்னுடைய கேமராவில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அப்போது கத்தி முனையிலும் பீர் பாட்டில் உடைந்த பீர் பாட்டிலையும் காட்டி அந்த பெண்ணை மிரட்டி அவர்கள் நான்கு பேருமே மாறி மாறி அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். அதனை வீடியோவாகவும் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு இதையடுத்து தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து அந்த பெண் ஒரத்தநாடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போலீசாரிடம் புகாரளித்துள்ளார். இதையடுத்து போலீசார் பாலியல் வன்கொடுமை, கூட்டு சதி, மிரட்டல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கவிதாசனும் அவருடைய அவருடைய உட்பட மூன்று நண்பர்கள், பதினேழு வயது சிறுவன் உட்பட மூன்று பேரையுமே கைது செய்து அதிரடியாக சிறையில் அடைத்துள்ளனர். தொடர்ந்து பாலியல் வன்கொடுமையால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தியதில் மேலும் பல அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்ட கவிதாசன் திமுகவை சேர்ந்த உதயநிதி ரசிகர் மன்ற நிர்வாகி என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்நிலையில்தான் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான கவிதாசன் திவாகர், பிரவீன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகியோரிடம் ஒரத்தநாடு காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் தனித்தனியாக விசாரணை நடத்தினார்கள். அப்போது வழக்கின் முக்கிய குற்றவாளியும் இளம்பெண்ணை காதலித்ததாக கூறப்படும் கவிதாசன் போலீசாரின் பிடியில் இருந்து தப்பிக்க தப்பிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து போலீசார் கவிதாசனை துரத்திச் சென்ற நிலையில் தடுமாறி அவர் விழுந்திருக்கிறார். அப்போது அவருக்கு இடது காலில் பலமாக எலும்பு முறிவும் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவனை பிடித்த போலீசார் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து எக்ஸ்ரே மூலமாக எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதை உறுதி செய்த மருத்துவர்கள் மாவு கட்டும் போட்டுள்ளனர்.
தொடர்ந்து மருத்துவமனையிலேயே போலீசார் கவிதாசனுக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். மேலும் கவிதாசனை சிலர் தாக்கலாம் என தகவல் பரவியதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் தற்போது போடப்பட்டுள்ளது.